மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் சர்ச்சை கருத்தை திரும்ப பெற வைத்த தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு முதலமைச்சர் MK Stalin பாராட்டு தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி எம்பிக்கள் 40 பேர் டெல்லிக்கு சென்று என்ன செய்தார்கள் என்று கேட்பவர்களுக்கு இதுதான் பதில் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். செங்கல்பட்டில் இரண்டாவது நாளாக முதலமைச்சர் MK Stalin கள ஆய்வு மேற்கொண்டார். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கச் செல்லும் வழியில் திருக்கழுக்குன்றம் பகுதியில் முதலமைச்சர் வாகனத்திலிருந்து இறங்கி பொதுமக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதேபோன்று செங்கல்பட்டில் ராட்டின பகுதியில் இருந்து வட்டாட்சியர் அலுவலகம் வரை முதலமைச்சர் சாலையில் நடந்து சென்று பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களை சந்தித்தார். அதன்பின் செங்கல்பட்டில் அரசு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டு 1285 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். 20,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்யக்கூடிய அரசுதான் திமுக அரசு என்று பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை ஒழிக்க முயற்சி நடப்பதாகவும் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை அதிகரிக்காமல் தடுக்கும் திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வருவதாகவும் முதலமைச்சர் சாடினார். மேலும் நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்களின் போர்க்குரலுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் கூறினார்.
இவங்களுடைய சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறத தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திர பிரதான் அவர் என்ன பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில்? தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க, அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாம பேசியிருக்கிறார். ஆனால் பேசி அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள். அவங்களுடைய போர்க்குரலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடையின் மூலமாக உங்களின் சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள் அதிமுக உறுப்பினர்கள் போல் பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கவில்லை என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாடிக்கிட்டு இல்லாம தமிழ்நாட்டின் உரிமைக்கு யாருக்கும் பயப்படாம போராடுவோம்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. 40 பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கெல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு. இதோ போர்க்குணத்தோடு தமிழ்நாட்டுக்காக போராடுவோம், இதே பொறுப்புணர்வோடு மக்களாட்சியை நடத்துவோம், அதுக்கு இப்போது போல எப்பவும் மக்களான உங்க ஆதரவு தொடரணும்.